நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்த மாதிரி இருக்கும். அப்படி இன்றைக்கி வெள்ளரிக்காய் கட் பண்ணும்போது தான் எனக்கு நிறைய ஞாபகங்கள் வந்துட்டு இருந்து. என் மகாக்கிட்ட வந்து சொல்லி சொல்லி நான் வந்து பழைய ஞாபகங்கள் எல்லாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். ஸ்கூலில் வந்து படிக்கும்போது அப்போல்லாம் சத்துணவு சாப்பாடு தானே அதிகமாக. சாப்பாட்டில் வந்து இந்த வெள்ளரிக்காய் தான் நிறைய சேர்ப்பாங்க. அப்போ அந்த வெள்ளரிக்காய் கட் பண்ணும்போது நாங்கள் அப்படியே அந்த சமையல் பண்ணுற இடத்துல போய் அந்த வேலை பார்க்குறவங்க கட் பண்ணுவாங்களே அந்த இடத்துல சுற்றி இருந்து எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அப்படின்ட்டு இந்த வெள்ளரிக்காய் கட் பண்ணுற நடுவில் இருக்கக்கூடிய அந்த குடல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்ருப்போம். போட்டி போட்டு சாப்பிடுவோம். அதே மாதிரி வீட்லேயும் வெள்ளரிக்காய் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது எனக்கு எனக்கு அப்படின்ட்டு மாற்றி மாற்றி சண்டை போட்டு சாப்பிட்ருக்கோம். இப்போல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் யாருமே விரும்பி சாப்பிட்றதில்ல. ஒரு சில நேரம் இதெல்லாம் கட் பண்ணும்போது ஞாபகம் வரும். பிள்ளைங்களும் இப்போ உள்ள பிள்ளைங்க இதெல்லாம் யாருமே சாப்பிட்றதில்ல. அதில் வந்து கொஞ்சம் நல்லா நிறைய விதை மாதிரி இருக்கலாம். அந்த விதையெல்லாம் லைட்டாக தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சதை பகுதி இருக்கக்கூடியதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வெள்ளரிக்காயோட நிறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்திருக்கு, பழுத்த மாதிரி வந்திருக்கு. ஆனால் காய் தான். இதுவுமே வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த குடல் பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி பிஞ்சு வெள்ளரிக்காயாக இருந்தாலும் இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அதோட அருமை யாருக்குமே தெரியறதில்ல. நீங்கள் அந்த வெள்ளரிக்காய் கட் பண்ணும்போது இதே மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கும் அதே போல் கட் பண்ணதெல்லாம் சாப்பிட்டுட்டேன். அவ்வளோதாங்க. உங்களுக்கு பழைய ஞாபகம் வந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.